நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் ஏற்பாடு செய்து மனோகரன் அவர்கள் கடந்த காலங்களில் செய்து மிக அனுபவமுள்ள தங்களை தியாகத்திற்கு உட்படுத்தி டாக்டர் சஞ்சீவ் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு சரியாக ஒரு மணி நேரத்தில் முடிக்கிறேன் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் தமிழ்நாடு சார்பில் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எஸ்எஃப்ஐ தொழிற்சங்க தலைவர் தம்பி ராமலிங்கம் அவர்கள் வருமாறு இருக்கிறேன்.
கிருஷ்ணகிரி மாவட்ட மாநில தலைவரும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட தலைவரும் தலைவர்கள் தன்னுடைய உயிரெல்லாம் கொடுத்து கொண்டு வந்தது குறித்து தன்னுடைய அனுபவங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுத்து அவர்களை கொண்டு வரணும் அப்படின்னு எங்களுக்கு அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொண்டதற்கு ஏற்பாடுகள் செய்து கொடுத்த சீக்குண்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கோடான கோடான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறிய ஆலோசனை கூட்டங்கிறதால ஒரு சின்ன ஆலோசனை கொடுக்கிறேன். இந்த ஐஎன்டியுடைய தன்னுடைய அனுபவங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுத்து அவர்களை கொண்டு வரணும் அப்படின்னு எங்களுக்கு அனைவரும்.
எங்கு பார்த்தாலும் தொழிற்சாலைகளிலே கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள், தினக்கூலிகள் என்று பல வகையிலும் தொழிலாளர்கள் வஞ்சிக்கப்படுகின்ற ஒரு சூழலெல்லாம் ஏற்பட்டு வருகின்றன. அதுவும் குறிப்பாக பிஜேபி அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால் தொழிலாளர்களுக்கு விரோதமான சட்டங்கள் நிறைவேற்ற முற்படுவதன் மூலமாக தொழிலாளர்களுடைய உரிமைகளை எல்லாம் பறிக்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் எதிர்கொள்வதற்காக INTUC பேரியக்கத்தை வளர்ச்சி பாதையிலே எடுத்து சென்று இழந்த உரிமைகளையெல்லாம் மீட்கின்ற வகையிலே INTUC பேரியக்கம் தொடர்ந்து செயல்படும். அதற்குண்டான அனைத்து வகையான போராட்டங்களையும் எதிர்காலத்திலே அறிவிக்கப்படும் என்பதையும் இந்த மாவட்ட கவுன்சில் கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது.
கடந்த வருடம் நடைபெற்ற நம்முடைய இதே மாதிரி கூட்டத்திலே நாங்கள் ஒரு வேண்டுகோள் தமிழக அரசுக்கு வைத்திருந்தோம். பல்வேறு விதமான மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய, வெளியிலிருந்து வரக்கூடியவர்களுக்கெல்லாம் இருப்பிடம் வசதி இல்லை, பல்வேறு சிரமப்படுகிறார்கள். ஆகவே வேலை செய்யக்கூடிய மகளிருக்கு ஒரு விடுதி வேண்டும் என்று கேட்டிருந்தோம். அதை கடந்த வாரத்திலே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஓசூரிலே துவக்கி வைத்திருக்கிறார்கள். அதற்கு கூட்டத்திலே தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டோம். எல்லாரும் பேசும் பொழுது நாங்கள் வரி செலுத்துகிறோம், ஆனால் எந்த விதமான வசதிகளையும் இந்த மாநகராட்சி செய்வதில்லை என்று குறைபட்டார்கள். உங்களுடைய போராட்ட குணம் மறைந்து விட்டதா என்ற வழியை கேட்டதற்காக இந்த கூட்டத்தின் மூலமாக விரைவிலேயே ஓசூர் மாநகராட்சியினுடைய நிர்வாக கேட்டை சீர்கேட்டை மக்களிடையே தெளிவுபடுத்துவதற்காக INTUC போராட்டம் எடுக்கும் என்று அறிவித்திருக்கிறோம். ஆகவே நகராட்சியினுடைய நிர்வாகத்தை கண்டித்து விரைவிலே நாங்கள் போராட்டம் நடத்துவோம்.